இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நம்ம கனவு நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கும் போது ஃப்ரெண்டோட கனவை, ஃப்ரெண்டோட கனாவை இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசரா நிறைவேற்றிருக்காரு Sivakarthikeyan அவர்களை மேடை கிடைக்கிறோம்.
போகும் விழியோடு வருவது, தூங்கி போக இழுக்காமல் செல்வது, தூரம் பார்த்து அசராமல் இருப்பது கனா.
இங்கே வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட்ஸ் அண்ட் என்னோட டீம், வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், கேமராமேன்ஸ் அண்ட் உங்களுக்கும் ரெட்டைவால் உங்களுக்கும் அண்ட் மேலேருந்து மொத்த எனர்ஜியும் கொடுத்துட்ருக்க என்னோட பிரதர்ஸ்க்கு எல்லாருக்கும் பெரிய வணக்கம். அண்ட் தயாரிப்பாளர் அப்படின்றது அது இங்கே இதில் போட வேண்டிய அந்த கிரெடிட் தான். பட் எப்போவுமே நான் வேலைக்காரன் தான், அப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அது எடுக்க வேண்டிய ஒரு முயற்சி, எடுக்க வேண்டிய கட்டம். இந்த படம் ஆரம்பிச்சதை சொல்லணும். அருண்ராஜா வந்து ஒவ்வொரு பாட்டு ஹிட் ஆகும்போதும், அவன் எழுதுனதோ பாடினதோ ஹிட் ஆகும்போதும் ஃபோன் பண்ணி வாழ்த்துறதை தாண்டி திட்டுவேன். இதுலேயே கம்ஃபர்டபுள் ஆயிராத, நீ டைரக்டர் ஆகிறதுக்கு தான் வந்த, டைரக்டர் ஆகிடணும், டைரக்டர் ஆகிடணும்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் திட்டிகிட்டே இருப்பேன். அப்புறம் தோணுச்சு, அவனை ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கணும், அவனை ஏதாவது பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி அவன் இவன் பேசுகிறேன், படம் ரிலீஸ் வரைக்கும் அப்படி பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் பேசக்கூடாதுல்ல. அப்போது வந்து கிரிக்கெட் வச்சு ஒரு கதை பண்ணுறா அப்படின்னு சொன்னேன் நான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிரிக்கெட் வச்சு பண்ணலாம். நான் என்ன மாதிரி கிரிக்கெட் சொன்னால், ஊர்ல எல்லாம் விளையாடுவாங்கல்ல பசங்க, அந்த மாதிரி கிரிக்கெட் வச்சு பண்ண சொன்னேன். அவன் ஒரு 4 டேஸ் கழிச்சு கிரிக்கெட்டு ஃபுல்லாக இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லாம் வச்சு பண்ணலாம், ஆனால் விமென்ஸ் கிரிக்கெட் அப்படின்னா, ஏய் ஏன்டா இப்படி பண்ணுற, உள்ளதே இங்கே வந்து நம்ம அதுக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் ஆள்லாம் கண்டுபிடிக்க முடியாது, எங்கே போய் பண்ண முடியும் அப்படிலாம் யோசிச்சேன். இல்லை நான் டெவலப் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லி ஒரு விவசாயியின் மகள் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடுறாங்க அப்படிங்கிற இந்த லைனை வந்து அருண் ராஜா சொன்னால் பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஆனால் இது எப்படி கதை பண்ண முடியும், கதை பண்ணால் அதுக்கு ஏற்ற ஆள் எப்படி கண்டுபிடிக்க முடியுன்ற ஒரு பெரிய டென்ஷன் இருந்தது. ஆனால் இந்த கதையை பண்ணுன்னு சொல்லும் போதே நான் முடிவு பண்ணிட்டேன், அதை நான் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி. ஆனால் அருண் ராஜாட்ட சொல்லலை. ஏன்னா அவன் தேடல் அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணுன்றதான். ஏன்னா இதை போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லணும், அவங்க ஒத்துக்கணும், அந்த மாதிரி அவன் பண்ணி கொண்டு வந்த ஒரு கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கேட்கும்போது ஜிவ்வுன்னு இருந்தது. அண்ட் தேடி பார்த்ததுக்கப்புறம் அருண் ராஜா வந்து இந்த மாதிரி படம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிலாம் சொல்லி சொன்னதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் இந்த படத்தை. எனக்கு இது வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுற ஐடியா இல்லை, முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கு, நம்ம நடிக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம்னு விட்டுட்டேன். அப்புறம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆடிஷன்லாம் வச்சோம், நிறையா செலக்ட் பண்ணோம். அப்போ தான் ஐஸ்வர்யா அவங்க சொன்ன மாதிரி கேட்டேன். அவங்க வந்து கிரிக்கெட் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியல. அது நல்லா நடிப்பாங்க, ஆனால் கிரிக்கெட் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டுன்னு சொல்கிறோம். இப்போது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் இந்த படத்தை சொல்கிறோன்னா நாளைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ்லாம் இதை பார்ப்பாங்க. ஏன்னா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் விமென்ஸ் கிரிக்கெட் ஃபிலிம் இதுதான். அந்த பெருமை வந்து எங்களுக்கு சரி, இது எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் எடுத்துக்கிட்ட கிரெடிட் தான். அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆராய்ச்சிலாம் கூட பண்ணி பார்க்கல. அருண் ராஜாவை கேட்டப்ப வேர்ல்டுலன்னா நம்ம வேர்ல்டு லெவலுக்குலாம் எதுக்குடா பேசிக்கிட்டு இந்தியா லெவலுக்கு பேசுவோம் நம்ம அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் தேடிலாம் பார்த்து சொன்னா இந்த மாதிரி படமே வரலப்பா எங்கேயுமே அப்படின்னு சொன்னான். அப்போ எல்லாரும் பார்ப்பாங்க இந்த படத்தை அப்படின்றதான். நான் ஐஸ்வர்யா ராஜேஷ்ட அதான் சொன்னேன், இந்த படத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது சிரிச்சிருவாங்க அப்படின்னு நாங்கள் ஒரு அடிக்கடி பேசிப்போம். நான் செஞ்சிருந்தேன் அந்த மாதிரி யாரும் சிரிச்சிடக்கூடாது அப்படின்னதுக்கப்புறம் அவங்க சொன்னதுதான். யாரும் எந்த ஆர்டிஸ்டும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து மணி சார் படம் பண்ணிட்டுருக்காங்க, கௌதம் மேனன் சார் படம் பண்ணிட்டுருக்காங்க, வெற்றிமாறன் சார் படம் பண்ணிட்டுருக்காங்க, தனுஷ் சாரோட, இப்படி இவ்வளோ படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது என்னை டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கான்ஃபிடென்ஸ் தான் நினைக்கிறேன் இன்னைக்கு இந்த படம் வந்து இவ்வளோ அப்படி ஷேப் மாறி ஒரு அழகாக வந்து நிற்கிது. நிறைய அடி, நிறைய காயங்கள், பட் அதெல்லாம் பட்டு தான் ஆகணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணுறதுக்கு. அண்ட் அதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க, அது அந்த வீடியோவில் தெரிஞ்சுது. ஸோ இப்படி ஒவ்வொன்றா ஆட் ஆகிட்டே வந்தது தான் இது. அண்ட் அந்த விவசாயி அப்படி ஒரு கேரக்டர், அதுக்குள்ளே நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லணும் படத்தில், அந்த எமோஷனை காட்டணும் அப்படின் போது சத்யராஜ் சார் தான் முத முதல்ல அருண்ராஜா சொன்னது. அப்போ கதை சொல்ல போனோம் சத்யராஜ் சார்கிட்ட. நான் ரொம்ப டென்ஷனாக இருந்தேன். ஏன்னா சத்யராஜ் சார் வந்து வருத்தப்பட வாலிபர் சங்கம்லேயே அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டு எனக்கு தெரியும் பொன்ராம், இதுக்கு மேலே என்ன வரும், தயவு செஞ்சு கிளம்புங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க சத்யராஜ் சார். அப்புறம் அந்த கிளைமேக்ஸை சொல்லி வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க. அதனால எனக்கு டென்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னன்னா செகண்ட் ஹாஃப் போகும்போது இப்படி இருக்கு இப்படி இருக்குன்றது பயமாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் மாதிரியே உட்காந்தேன். அப்போ சார் வந்துட்டு கொஞ்சம் வந்து இதாக இருக்குது, கொஞ்சம் எனக்கு ஏற்ற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் உடனே ஃபோன் பண்ணி திட்டினேன், டேய் என்னத்தடா சொல்லி வச்சா, என்கிட்ட கரெக்டாக தானடா சொன்னேன், அங்கே போய் எதடா சொன்னேன், இல்லைப்பா இதுதான்ப்பா சொன்னேன் இதுதான்ப்பா சொன்னேன்னா இன்னொரு வாட்டி சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மலேசியாவுக்கு நம்ம நட்சத்திர கிரிக்கெட் ஆட போகும்போது சாரே கூப்பிட்டு அது நல்லா இருக்கு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அருண் ராஜாட்ட தான் சொன்னா, வந்து என்கிட்ட சொன்னான் சார் பண்ணிடுறேன். அது சும்மா போப்பா, உன்னை பார்த்ததுக்காக சார் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீ போ, நம்ம வேற ஏதாவது தான் பார்க்கணும், ஆனால் யாரை தான் யோசிக்கிறதுன்னு தெரிலன்னு போது அப்போ உண்மையாகவே சார் என்னையும் பார்த்து சொன்னாங்க நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. பட் அந்த கேரக்டர் அவர் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்ட்ல எங்களுக்கு அதனுடைய நம்பிக்கை இன்னும் பெருசாச்சு. Thank you Sathyaraj sir. நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் ஷூட்டிங்கில் பார்க்கும்போது சொன்னதுதான், இன்னைக்கு வந்து இந்தியா லெவலில் உலக அளவில் இந்திய திரைப்படம் எங்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு பெரிய நேம் கட்டப்பாக்கு அப்புறம் சத்யராஜ் சாரோட பேர். அவர் இந்த படத்தில் சேரும்பொழுது அந்த நம்பிக்கை ஜாஸ்தி ஆகல. ஏன்னா இது வந்து சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுத்திருக்கோன்றதுனால சும்மா ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம் இல்லை. நீங்கள் டீசர் பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்து ட்ரெய்லர் வரும், அதை பார்க்கும்போதும் தெரியும். சாலிடாக இந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வந்து செலவு பண்ணி எடுத்திருக்கிறோம். எந்த நம்பிக்கையில் அப்படின்னா, ஒன்று என் நண்பன் மேலே இருக்க நம்பிக்கையில், அதுக்கப்புறம் என்னோட ஆர்டிஸ்ட் அவங்க இந்த கதை மேலே வச்ச நம்பிக்கை, அதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்தால் நீங்கள் ஏற்றுட்டு பார்ப்பீங்க அப்படின்னு உங்கள் எல்லார் மேலேயும் இருக்கிற நம்பிக்கையில் தான் இவ்வளோ பெரிய விஷயத்தான் பண்ணியிருக்கிறோம்.
டெக்னீஷியன்ஸ் ஒவ்வொருத்தராக உள்ளே வந்தாங்க. கேமராமேன் யார் போகலான்னு, ஏன்னா நிறைய டேஸ் போனால் பெரிய பட்ஜெட் ஆகும், பிரம்மாண்டமான விஷயத்தையும் காட்டணும். ஏன்னா கடைசி 20 நிமிஷம் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் தான் நாங்கள் காட்டுறோம். அப்போ அதை வந்து குயிக் டைமில் எடுக்கணும், ஆனால் குவாலிட்டியாகவும் சாலிடாக பண்ணணும் போது எனக்கு ரவிக்குமார் டைரக்டர் ரவி இருக்கார், நான் படம் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து சொன்ன, நீ தினேஷ்ட பேசுங்கன்னாரு, கொஞ்சம் காசுலாம் கூட கேட்பாரே அப்படிலாம் சொன்னேன் நான். இல்லை நீங்கள் பேசுங்கன்னு ஒரு ஃபோனில் ஓகே சொல்லிட்டேன். நான் பண்ணுறேன் ப்ரோன்ட்டா, நீங்கள் கதை கேளுங்க ப்ரோ, கேட்டுட்டு சொல்லுங்கள் நீங்கள் பண்ணுறீங்களான்னு சொல்லி. அவர் அதுக்கப்புறம் நான் விஷுவல்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன செலவு பண்ணமோ அதை டபுளாக ஸ்க்ரீனில் காட்டியிருக்காரு. Thank you so much bro. ஏன்னா ஒரு பெரிய ப்ரொடியூசர் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி நீங்கள் காட்டிட்டீங்க. Thank you. நான் ரொம்ப பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இவன் கடகடன்னு படம் பண்ணுறான், நிறையா சம்பாதிக்கிறான், அதனால இவனும் சும்மா ப்ரொடியூஸ் பண்ணுவான்னு இறங்கிடுறான்னு ஈஸியாக பேசிடக்கூடாது. நாங்கள் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணோம். ஏன்னா இதில் எங்களுக்கு தேவை வந்து ஒரு நல்ல வெற்றி, எல்லாருக்கும் சரியான ஒரு மேடை, சரியான ஒரு பிளாட்ஃபார்ம், அதை தாண்டி கொஞ்சோண்டு லாபம் இருந்தால் போதும். நான் இப்போ இந்த மேடையிலே சொல்கிறேன், இந்த படத்தில் ஒரு நல்ல லாபம் வந்ததுன்னா இது திரும்ப இன்னொரு புது டீம் படம் பண்ணுறதுக்கான ஒரு இதில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இல்லைன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இதை நான் செலவிடுவேன். ஏன்னா பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு நல்ல இடத்த கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு படம் நடித்தா பெரிய சம்பளமும் அதுக்கு நல்ல வரவேற்பும் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ இதில் லாபம் வந்து இருக்குது, அது ஒரு ரெண்டாவது மூணாவது ப்ரையாரிட்டியாக தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த படத்தில் உழைச்ச அத்தனை பேருக்கும் பெரிய பெரிய நன்றி. இது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட். அருண்ராஜா நான் இன்ஜினியரிங் ஒன்றா படிக்கும்போது நான் டைரக்டர், நானும் டைரக்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லுவான். சொல்லுவான், நீ ஹீரோப்பா, நான் தான்ப்பா டைரக்டர், நீ ஹீரோ ஆகணும், நான் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சும்மா இருடா, எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலை அப்படின்னு சொல்லி திப்பு வச்சுப்போம். நம்ம இப்படி பாட்டு போடலாமா, இப்படி பாட்டு போடலாமா, நாங்கள் மூணு பேரும் எங்கேயோ பெஞ்சை தட்டி தட்டி தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படியே அது போகாமல் அந்த kanaa இந்த கனாவாக மாறி இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. அண்ட் நான் இன்னொன்று சொன்னேன், இது வெற்றி படமாக கொடுத்தா வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இல்லைன்னா திரும்பவும் அதான் சொல்லுவாங்க, விளையாட்டாக சேர்ந்து விவரம் தெரியாமல் பண்ணிட்டாங்க பசங்க அப்படின்னு சொல்லி. பட் டீசர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இங்கே வந்திருக்கிற கெஸ்ட் எல்லாமே பாண்டிராஜ் சாராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பெரிய சப்போர்ட் தான். இங்கே வந்து நின்று நம்மளை பற்றி பேசுறது அப்படின்ற எல்லாமே ரொம்ப சந்தோஷம். பாண்டிராஜ் சார் என்னை மெரினால அறிமுகப்படுத்தும் பொழுது நான் வீட்டில் கூட சொல்ல, முதல் நாள் ஈவினிங் வந்து நாளைக்கு ஷூட்டிங் வந்துருங்க அப்படின்ட்டார். மெரினா பீச் இங்கே வாங்க, கடை கூட்டு போய் ரெண்டு சட்டை எடுப்பேன், சட்டை நல்லா இருக்கா போட்டுங்க, போங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார் பாண்டிராஜ் சார். நான் வீட்டிலலாம் சொல்லலை, ஏன்னா சும்மா தான் கூப்பிட்டு போகிறாங்க போல அப்படின்னு சொல்லி. அங்கே போனால் ஒரு குட்டி கேமரால தான் ஷூட் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் வருமா வராதான்னு சொல்லி என் ஒய்ஃப் வந்து அப்போது ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்க ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த படமே நடித்து முடிச்சுட்டேன். ஒரு நாள் தினத்தந்தியில் விளம்பரம் வரும்போது விரைவில் இசை அப்படின்னு வந்துச்சு. எங்கள் அம்மா கொண்டு வந்து, என்னடா இது சினிமா படத்தில் நடிக்கிறியாடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அவங்க. அது இல்லைம்மா சும்மா, ஏன்னா ஷார்ட் ஃபிலிம் ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லிட்டு போவோம். சத்யராஜ் சார் நானும் பொய் சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் பொய்யை நிறைய வீட்டில் தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஆரம்பிச்சது தான். அப்போது பெரிய நம்பிக்கை என் மேலேயே இல்லை. ஆனால் பாண்டிராஜ் சார் அந்த நம்பிக்கை அந்த டைமில் வச்சாங்க. Thank you Pandiraj sir அதுக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த மேடையில் நீங்கள் நின்று பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் என்னுடைய இயக்குனர்கள், இப்போ படம் பண்ணிட்டு இருக்க ராஜேஷ் சாராக இருக்கட்டும், பொன்ராம் சார், துரை செந்தில்குமார், நான் பாக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And Vignesh Shivan bro, Mithran bro, நீங்கள் எல்லாருமே வந்து பேசினது ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள்லாம் வந்து இங்கே நீங்கள் எனக்காக வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புது இயக்குனரை உங்களை மாதிரி ஒரு வெற்றிப்படை இயக்குனராக மாறணும் அப்படின்னு நீங்கள் வாழ்த்துறதுக்கும் வந்திருக்கீங்க. அந்த மனசுக்கும் பெரிய பெரிய நன்றி. ரொம்ப ரொம்ப thanks உங்கள் எல்லாருக்குமே. அண்ட் படம் பண்ணுறேன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அணிகிட்ட போய் சொன்னேன் நான், சார் நான் வந்து ஒரு படம் பண்ணுறேன் சார் அப்படின்னா, சூப்பர், யார் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாரு. Arunraja, super super, it be definitely a hit அப்படின்னு சொல்லி கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சார் பாட்டு ஒன்று நான் தான் சார் பாடுவேன் அப்படின்னாரு. சார் நான் அதை தான் சார் அடுத்து கேட்க வந்தேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் தான் பாடுவேன். ஸோ யாரெல்லாம் நடிக்கிறா அப்படின்னு நான் எல்லாரும் பேரும் சொன்னேன். தர்ஷனும் நடிக்கிறேன். Darsh super, awesome awesome, it will be a great hit அப்படின்னு சொல்லி அகைன் சொன்னார். தர்ஷன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் எல்லாரும் சொன்ன மாதிரி நிறையா பேச மாட்டான் பசங்கள்கிட்ட. இந்த கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணும்போது நிறைய கிரிக்கெட்டர்ஸ், விமன் கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரே ஒரு மணி நேரம் தான் அந்த கிளைமேக்ஸில் நடித்தான். ஆனால் 11 நாள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருந்தான். அந்த அளவுக்கு சின்சியர் அண்ட் டெடிக்கேட்டடான ஒரு ஆள் தர்ஷன். அண்ட் தர்ஷன், உங்களுடைய டான்ஸ் பார்த்து நாங்கள்லாம் வந்து மெய் சிலிர்த்து போயிட்டோம், மெய் மறந்து போயிட்டோம். சத்யராஜ் சார் சொன்னாங்க, ஏன் டான்ஸ் மாதிரி இருக்கான்லாம் கேட்டாங்க. சார் அவன் உங்களெல்லாம் விட வேற லெவலில் போய்கிட்டு இருக்கான் சார். பார்க்கும்போது என்ன இது, இது வேற மாதிரி இருக்கு, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டான்ஸ் எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு யோசிச்சே இருந்தேன். நெப்போலியன் சார் டான்ஸ் தானே இது அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்படி ஒரு டான்ஸ் இப்போ தான் பார்க்குறோம். ஸோ தர்ஷன் சந்தோஷம். நான் வந்து தர்ஷனை இந்த படத்தில் நடிக்க வைக்கணும் அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. இது நண்பர்கள் அப்படின்றதுனால ஈஸியாக அதுக்குள்ளேயே நடந்துருச்சு நீங்கள் நினைக்கவே கூடாது. அருண் ராஜாவா இதை கேட்கணும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவன் நிறைய பேர் ஆடிஷன் பண்ணிகிட்டே இருந்தான். எனக்கு வந்து முரளின்னு அவர் பைக்கில் போட்டிருக்கோம். ஸோ முரளி சாரோட ஞாபகார்த்தம் மாதிரி தான் இருக்கும் தர்ஷனோட கேரக்டர். ஒரு ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்டே இருக்கிறது ஒரு பொண்ணை, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். ஒரு இன்னசென்ட்டான ஃபேஸ் வேணும். இந்த கோலமாவு கோகிலா சொல்கிற மாதிரி அப்பாவி மூஞ்சின் உச்சகட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்சி எங்களுக்கு வேணும் அப்படின்றதான் தர்ஷன் வந்து அருண் ராஜாவே காஸ்ட் பண்ணது தான் அது. And Deepu, thank you fantastic சாங்ஸ்க்கு. And thanks ஆராதனாவை பாட வச்சதுக்கு. நாங்கள் ஆராதனா ஃபஸ்ட்டு கேட்டுக்கிட்டோம். முதல்ல அவள்கிட்ட கேட்டுக்கலாம், இப்போ பாட்டு பாட கூப்பிட்றாங்கப்பா, உனக்கு ஓகே வேணா? பாட்டு பாடுறதெல்லாம் கஷ்டம்ப்பா, நான் பாடிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிச்சு. ஓகே அப்படின்னு சொல்லி, பட் குட்டி போர்ஷனாக கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது இந்த வயசில். அவள் பாட்டு பாடும்போது நாலு வயசு தான் இருந்துச்சு. இப்போ ஒரு 4.5 வயசு தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவள் பாட்டுக்கு பாடிட்டா. அந்த பாட்டு நீங்கள் பார்த்தீங்க, அந்த பிகினிங் 8 லைன்ஸ் பாடுவா. என்னன்னா அவளுக்கு ஆரம்பிச்சா கடைசி வரைக்கும் பாடிடணும், நடுவில் ஒரு லைன்லாம் எடுக்க முடியாது. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எடுக்கணும். வா யாடி பெத்த பிள்ளை அப்படின்னு ஆரம்பிச்சா அது அப்படியே கடைசி வரைக்கும் போகும். பட் thank you Aradhana பாட வச்சதுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை பார்க்கும்பொழுது. அண்ட் என்டையர் டீமுக்கும் ரொம்ப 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 thanks. And எல்லாரும் சொன்னாங்க இது வந்து நண்பர்களுக்கு செய்கிற உதவின்னு சொல்லி. இது உதவி இல்லை, இது கடமை. நான் அவங்களோட இன்ஜினியரிங் காலேஜில் ஃப்ரெண்டாக இருக்கும்போது என்னை வந்து வா வா தண்ணி அடிக்க போகலாம், வா தம் அடிக்க போகலான்னு கூட்டிகிட்டு போகாமல் என்னை ஒரு நல்ல நண்பர்களாக வழி நடத்திய நண்பர்களுக்கு நான் திருப்பி செய்ய வேண்டிய கடமை. என் வாழ்க்கையில் நான் மட்டும் நான் சந்தோஷமாக இருந்தேன், என் ஃபேமிலி மட்டும் சந்தோஷமாக இருந்ததுன்னா அது சக்ஸஸ் இல்லை அப்படின்னு நம்புகிறேன். என்னை சுற்றி இருக்கவங்களும் என்ன மாதிரியே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா அதுதான் என்னோட சக்ஸஸ்ன்னு நம்புகிறேன். அதுக்கான ஒரு ஆரம்ப விதையாக தான் இந்த படத்தை பார்க்குறேன். ஸோ இந்த படத்துக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும்னு நம்புகிறேன் நிச்சயமாக. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். இன்னும் இதுக்கான ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. ரூபன் பிரதர் வந்து சீக்கிரம் எடிட் பண்ணி கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். அது இந்த மேடையில் இன்னொரு வாட்டி பதிவு பண்ணிக்கிறேன். ஏகப்பட்ட படம் பண்ணுறது. அது மாதிரி மற்ற இயக்குநர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த படம் எடிட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் யாரும் ட்ரெய்லரோ டீசரோ கட் பண்ணி கொடுங்கன்னு அவரை கேட்காதீங்க. அடுத்த படமும் கொஞ்சம் தள்ளி வச்சுங்க, நாங்கள் சீக்கிரம் முடிச்சிடுறோம். ஸோ ரூபன் ப்ரோ thanks உங்கள் சப்போர்ட்டுக்கும். And special thanks to Smriti, thanks for coming all the way and you're inspiring many. And உங்களை மாதிரியே இந்த படமும் it will inspire many. அதுதான் நாங்கள், that's what we hope. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது. I want to communicate with you, so that's why I'm trying to speak in English. I hope you understand it. Thank you. எப்படி ஓகே? ஓகே. அண்ட் இந்த பாட்டில் நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள் எல்லாம், அண்ட் இன்னும் ஒருத்தருக்கு முக்கியமான நன்றி, ரெண்டு பேருக்கு முக்கியமான நன்றி சொல்லணும். அம்மா, என்னோட அம்மா, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்துட்டு போன பெரிய சொத்து. அவங்க இல்லைன்னா இந்த மேடை இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு இப்படி வாழ்க்கை கிடைச்சிச்சு, இப்படி வாழ்க்கை கிடைச்சிச்சின்னு. ஆனால் எனக்கு வாழ்க்கை கொடுத்ததை இது வரைக்கும் சொல்லி காட்டாத ஒரு ஜீவன் என்னுடைய அம்மா. தேங்க்யூம்மா. நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுதான் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக நினைக்கிறேன். சினிமாவில் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் ஒவ்வொரு முறையும் அவங்க காமிச்ச பயம்தான் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது கவனமாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி தந்துச்சு. தேங்க்யூமா. அண்ட் ஒரு இத்தனை பாப்பாவியா அது வந்துட்டு பேச மாட்டேன்னு போய் கூப்பிடுறேன். ஓகே. அண்ட் அதுக்கப்புறம் நான் பெரிய நன்றி சொல்ல வேண்டியது என் மனைவி ஆர்த்தி. ஏன்னா இவ்வளோ பணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு சொல்லாமல் அருண்ராஜான படம் சூப்பராக பண்ணலான்னு சொன்ன ஆர்த்திக்கு என்னுடைய thanks. நிறைய சப்போர்ட், நிறைய நிறைய சப்போர்ட் ஆர்த்தி கொடுத்துருக்குறாங்க. என்றைக்குமே அவங்க அண்ணனாக தான் பார்க்குறாங்க, அவங்களும் தங்கச்சியாக தான் பார்க்குறாங்க. So thank you Aarthi. அந்த மாதிரி ஒரு சின்ன டவுட் கூட இது வரைக்கும் இல்லை, கேள்வி கூட இல்லை, என்ன பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ இது வரைக்கும் கேட்டதில்லை. நான் கேட்குறப்பெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. நான் எனக்கு ஃபினான்ஸ் என்னோட இது என்னன்னு தெரியாது, அது ஆர்த்தி தான் பார்த்துக்கிறாங்க. So thank you Aarthi and love you. And அதுக்கப்புறம் யாரையும் வீட்டில் நினைக்கிறேன், ஐயோ முக்கியமான ஒருத்தர் சொல்லணும், இமான் அண்ணன் தேங்க்யூண்ணே. எதை பற்றியுமே யோசிக்காமல் இங்கேருந்து ஒரு 3-4 ரோ தள்ளி உட்காந்து அண்ணனும் அண்ணியும் அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் வாழ்த்துக்கும் நன்றி. எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய அன்பு இந்த படத்தை பெரிய வெற்றியாகும் நம்புகிறேன். அண்ட் இதே மேடையில் இன்னொரு விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, ப்ரொடக்ஷன் நம்பர் 1 kanaa பார்த்துட்டீங்க, இது ப்ரொடக்ஷன் நம்பர் 2வையும் இந்த மேடையில் நான் அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எல்லாருமே யூடியூப்ல பயங்கரமாக ரசிச்சிருப்பீங்க. நீங்கள் பிளாக் ஷீப்புன்ற டீம். ஸோ பிளாக் ஷீப்புன்ற டீம் தான் Sivakarthikeyan ப்ரொடக்ஷன்ஸில் அடுத்த படம் பண்ணுறாங்க. அந்த டீமை நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன். விக்னேஷ்காந்த் அண்ட் அவர் மட்டும் வர முடியல இன்னைக்கு. அவங்களோட மொத்த டீம் வந்திருக்காங்க. சுட்டி அரவிந்த்னா, அப்புறம் இந்த பிஜிலி ரமேஷை ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்களே ரெண்டு பயலுக்கு, அவங்க கூட இருக்காங்க. இந்த டீம் இவங்களோட ஐடியா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் ஒரு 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 ஃபன் நிறையா இருந்தது. அதுக்குள்ள ஒரு சின்ன சோஷியல் விஷயத்தையும் அழகாக காமெடியாக சொல்கிற ஒரு டீம். இந்த மொத்த டீமும் சேர்ந்து தான் இந்த நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் இங்கே பண்ண போகிறாங்க. கம்மியாக தான் வந்திருக்காங்களாம். ஆனால் நான் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே நம்ம ஃபங்க்ஷனுக்குன்னு நினச்சேன். இவ்வளோ பேர் இங்க இருந்தா வந்திருக்காங்க. அண்ட் யூடியூப்ல எப்படி எல்லாரையுமே என்டர்டெயின் பண்ணாங்களோ, ஒரு நல்ல விஷயத்தை அழகாக சொன்னாங்களோ ஒவ்வொரு வீடியோலையும், அந்த மாதிரி திரைப்படத்துலையும் சொல்றதுக்கான ஒரு முயற்சி தான் இருப்பா. கூப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே ஏன்பா வர? அண்ட் இந்த படத்துல கதாநாயகனை நடிக்க போகிறது இந்த சரவணன் மீனாட்சியில நிறைய வாட்டி சரவணன் மாறிட்டே இருந்தாங்க இல்லையா, அதுல இப்போ லாஸ்டா சரவணனா வந்து நம்மளுடைய ரியோ பிரதர் தான். ஓகே, இந்த டீம் தான் எங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சொல்ல போறாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம், அதனால தான் இது. ஸோ இவங்க வந்து அவங்களுடைய ஆடியோ லான்ச்சில் நிறையா விஷயங்கள் பேசுவாங்க. உங்ககிட்ட இருந்து நிறைய நல்ல ஸ்கிரிப்டை சூப்பரான படத்தை எதிர்பார்க்குறாங்க பிரதர். மொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள் அண்ட் நன்றி வந்ததுக்காக. விக்னேஷ்காந்த் ரொம்ப பிஸியாக இருக்கார், பயங்கர பிஸி ஆர்டிஸ்ட் ஆகிட்டாரு, அதனால வர முடியல சொல்ல சொன்னார். லைவ் பார்த்துட்டு இருக்கு, இங்கே வந்திருக்கலாமே, ஷூட்டிங் நீ ஏன் போய் சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்காரு. ஓகே, thank you, thank you எல்லாருக்குமே, thank you so much. And இந்த டீம் தான் இப்போ இந்த ஈவெண்ட்டையும் இப்படி அழகாக நடத்திட்டு இருக்குது. ஸோ thank you entire டீமுக்கும். ஓகே, நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன், சீக்கிரம் முடிக்க சொல்கிறாங்க. அண்ட் மீண்டும் வந்திருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. And Gnanavel sir, thank you, நீங்கள் வந்து thank you so much sir. And Rama ma'am, உங்களை பற்றியும் சொல்ல, ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் இங்கே பேசல, நான் அப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், அவங்க மேக்கப் பண்ணுற நேரத்துக்கு எடுத்த டைம்ல கொஞ்சம் பேசியிருக்கலாமே அப்படிலாம் சொன்னேன் நான். Thank you ma'am உங்களோட இதுக்கும். அண்ட் வேறு யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதில் சாட்ஸ் ப்ரோ அண்ட் பல்லவி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. And thank you once again. இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட் நீங்கள் கொடுக்கணும் எல்லாருமே. And once again special thanks to Smriti and Eera Saravanan அண்ணன். அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இன்னும் காதில் கேட்டுகிட்டே தான் இருக்குது. பட் கத்துக்குட்டி அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். அது பெரிய பிரச்சனையை நம்ம அதுக்கப்புறம் தான் சந்தித்தோம். அது ரொம்ப முன்னாடியே சொல்லியிருந்தார் படத்தில். Thank you sir இங்கே வந்து பேசினதுக்கு. அண்ட் விதை யோகநாதன் சார், நீங்கள் சொன்னீங்க இல்லையா, விதை வந்து பெருசாக இருக்கணும்னு சொல்லி, அப்படி ஒரு விதையாக தான் நாங்கள் இந்த மொத்த நிகழ்வே பார்க்குறோம். நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்திலேயே திரும்பி பார்த்துருக்கலாமே இந்த விவசாயத்தைன்னு சொல்லி. அது தெரியல, அப்போது நாங்கள் உணர்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ கரெக்டான டயத்தில் தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியாவை யோசிச்சிட்டோம். இன்னும் நிறைய படங்கள் உங்களுடைய வழிகளையும் பேசும், உங்களுடைய பெருமைகளையும் பேசும். எங்கேயோ நாங்கள் ஒரு சின்ன கருவியாக இருப்போம்னு நினைக்கிறேன். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி எல்லாருக்குமே, வந்திருந்த எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. And Kalai bro, sorry, Sathyam team very sorry, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்ததுக்கு. ஆடி ராஜான்னு உங்களுக்கும் thanks, பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு பேசிட்டீங்க, thank you. And Kalai bro please, thank you bro. மொத்த ப்ரொடக்ஷன் இவர் வந்து நிறைய பெரிய படங்கள், நீங்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் எந்த பெரிய படம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுக்கு பின்னாடி இவரோட உழைப்பு இருக்குது. பட் அந்த பேர் முன்னாடி தெரியணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது இன்னைக்கு இங்கே வர்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் thank you brother எல்லா சப்போர்ட்டுக்கும். அண்ட் சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம். நன்றி. அண்ட் ஃபைனலாக மொத்த தமிழக மக்களுக்கும் பெரிய நன்றி. எங்கேயோ ஒரு ஸ்டேஜில் ஒரு 1000 பேரோட கைத்தட்டல் கிடைக்காதான்னு ஏங்கி மிமிக்ரி பண்ணிட்டு இருந்த ஒருத்தனை தூக்கிட்டு வந்து இப்படி ஒரு மேடையில் நிற்க வச்சதுக்கு. இந்த வாய்ப்பும் இந்த வாழ்க்கையும் எனக்கும் என் குடும்பத்துக்கு மட்டும் பயன்படாமல் இன்னும் நிறைய பேருக்கு பயன்படுற மாதிரி வாழ்வேன். நான் சாகும் பொழுது ஒரு 4 பேராவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கான்னு சொல்கிற மாதிரி தான் வாழ்ந்துட்டு போவேன் அப்படிங்கிற இந்த உறுதியை இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். அதுக்கான தொடக்கமாகவும் இதை பார்க்குறேன். நன்றி. Love you all.